வணக்கம் நண்பர்களே. அடிக்கடி எல்லாருமே கேட்குறது என்னென்னா, டாக்டர் என்னென்னமோ சொல்கிறீங்க, ஃபைனலாக ஒன்று சொல்லுங்கள், என்ன சாப்பிட்றது என்ன சாப்பிடக்கூடாது? நார்மலாக எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு சுகர் இல்லை, உடல் பருமன் இல்லை, வேறு பிபி இல்லை, எந்த நோயும் இல்லை, ஒரு பேலன்ஸ்டு டயட்டுனா எப்படி டாக்டர் எடுக்கிறது? ஸோ எல்லாத்துக்குமான சரிவிகித உணவு முறை உங்கள் பார்வையில் என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அதை நம்ம இன்றைக்கி பார்த்துருவாங்க. முதல்ல பேலன்ஸ்டு டயட்னா அப்படிங்கிற வார்த்தைலாம் எங்கேருந்து வந்துச்சுங்க? டயட் அப்படின்னு என்னென்னா, டயட்டிட்டா அப்படிங்கிற கிரேக்க வார்த்தையிலேருந்து தான் டயட் அப்படிங்கிற வார்த்தை வருது. டயட்டிட்டா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்களுக்கு வே ஆஃப் லிவிங், அதாவது வாழும் முறைன்னு அர்த்தம். சாப்பிடும் முறை இல்லைங்க, வாழும் முறை. அதுதான் டயட்டுங்கிற வார்த்தையே அதுலேருந்து தான் வந்துச்சு. டயட்டுங்கிறது வெறும் சாப்பாடு சாப்பிட்றது மட்டும் கிடையாது, அதோடு சேர்ந்து என்ன மாதிரியான பழக்க வழக்கங்கள் இருக்குது, உடல் பயிற்சி எப்படி, நம்ம வாழ்க்கை முறை என்ன, எப்போ தூங்குறோம், இது எல்லாமே சேர்ந்து தான் உங்களுக்கு டயட் அல்லது வாழும் முறை அப்படின்னு அர்த்தம். ஓகே, ஸோ பொதுவாகவே டயட் அப்படின்னா கம்மியாக சாப்பிட்றது இல்லைங்களா? டயட்டில் இருக்கேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? கம்மியாக சாப்பிட்றது அப்படின்னு தான் அர்த்தம், சரிங்களா? அதுலேயும் வந்து அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா சின் ஆஃப் கிளட்டனி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அப்படியே நிறையா சாப்பிட்றது ஒரு பெரிய பாவம் அப்படிங்கிற மாதிரியும், ஸோ நம்ம கம்மியாக சாப்பிட்ணும் அப்படின்னு அந்த காலத்தில் சித்தர்களே வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி உணவு எந்த வேலையில் எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நிறையா பெரிய பெரிய குறிப்புகள்லாம் எழுதி வச்சுருக்காங்க. வெளிநாடுகள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பேலன்ஸ்டு டயட் அப்படின்னு எங்கேருந்து வந்துச்சு? ஃபஸ்ட்டு இத்தாலியில் பார்த்தலோமியா சச்சி அப்படிங்கிறது டி ஹானஸ்டே வாலுபேட்டே அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் ஃபஸ்ட்டு எழுதுகிறார். உங்களுக்கு அந்த புத்தகத்தில் எப்படி ஒரு நல்ல ஒரு பேலன்ஸ்டு டயட் எடுக்கிறது, சுவைக்கும் சத்துக்களுக்கும் எப்படி முக்கியத்துவம் கொடுத்து உங்களுக்கு சத்துள்ள உணவு எடுக்கிறது அப்படின்னு எழுதுகிறார். அல்வைஸ் கார்னாரோ அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா 100 வருடங்கள் உயிர் வாழ்வது எப்படி அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதுகிறார். அதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக சாப்பிடணும், கம்மியாக சாப்பிட்டா ஆரோக்கியமாக உயிர் வாழலாம். அவர் 100 வயது வரைக்கும் கம்மியாக சாப்பிட்டு உயிரும் வாழ்ந்தார் அப்படிங்கிறது ஒரு சாதகமான ஒரு பாயிண்ட். அப்புறம் தான் இந்த டயட் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட்லாம் வந்துச்சு. அதுக்கு பிறகு 19ஆம் நூற்றாண்டு 20ஆம் நூற்றாண்டில் நிறையா நவீன ஆராய்ச்சியாளர்களில் நிறைய வைட்டமின், மினரல் அப்படிங்கிற சத்துக்கள்லாம் உணவில் இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இப்படி சாப்பிடணும், இது நல்லது கெட்டதுங்கிறது தெரியும். பட் அது என்ன சத்துக்கள் இருக்குது, வைட்டமின் ஏ, வைட்டமின் டி, அந்த வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? இதெல்லாம் கண்டுபிடிச்சது கடந்த 100-200 வருடங்களாக தான். ஸோ இதுக்கப்புறம் தான் நிறையா வந்து உணவு ஆராய்ச்சியாளர்களோட கவனம், மருத்துவரோட கவனம், சரி ஒரு உணவு முறைனா இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், இவ்வளோ சத்துக்கள் இருக்கணும். ஸோ பொதுவாக கம்மியாக சாப்பிடு நிறையா சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் உங்களுக்கு இப்படி சத்துக்கள் இருக்கணும் அப்படின்னு வரைமுறை கொடுக்கப்பட்டது. சரி, பேலன்ஸ் டயட் அப்படிங்கிறது எப்படி டிஃபைன் பண்ணுறாங்க? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்கப்பா. இந்தியாவில் நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் நியூட்ரிஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைட்லைன்ஸ் வெளியிட்டிருக்காங்க. அது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு போர்ஷன் கணக்கில் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன, ஒரு போர்ஷனுங்கிறது 30 கிராம் அப்படின்னா ஒரு நாளைக்கு 12 போர்ஷன் தானியங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா ஒரு நார்மல் மனுஷன் 360 கிராம் தானியங்கள் சாப்பிட்ணும். அது அரிசியோ கோதுமையோ உங்கள் ஊரில் என்ன கிடைக்குதோ சிறுதானியமோ சாப்பிட்ணும். அதே அளவு போர்ஷன் காய்கறி கீரைகள் சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு 360 கிராம்னா 360 கிராம் காய்கறி கறிகள் சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பால் பொருட்கள் ஒரு 300 கிராமாவது இருக்கணும் அப்படிங்கிறாங்க. பழங்கள் ஒரு 100 கிராம் இருக்கணுங்கிறாங்க. எண்ணெய் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க. புரத உணவுகள் சைவமோ அசைவமோ ஒரு 2 போர்ஷன் 3 போர்ஷன் கொஞ்சம் கம்மியாக வந்து சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் நியூட்ரிஷன் சொல்லக்கூடிய வரைமுறை. இதே வந்து பார்த்திங்கன்னா மேலை நாடுகள், இப்போ USA அங்கெல்லாம் வந்து ஃபுட் பிளேட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. சரிங்களா? அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இது கொஞ்சம் வேறு மாதிரி, உங்கள் பிளேட்டை வந்து நீங்கள் 4ஆக பிரிச்சுருங்க அப்படிங்கிறாங்க. ஸோ அதில் ஒரு கால்வாசி வந்து தானியங்கள், அதுவும் முழு தானியமாக எடுத்துக்கோங்க. ரொம்ப மைதா அந்த மாதிரி இல்லை பாலிஷ் செய்யப்பட்ட அரிசிலாம் ரொம்ப இல்லாமல் உங்களுக்கு கால்வாசி தானியங்கள் எடுத்துக்கங்க. இன்னொரு கால் பிளேட் வந்து பார்த்திங்கன்னா புரதங்கள் எடுத்துக்கங்க அப்படிங்கிறாங்க. இது கொஞ்சம் நல்ல விஷயமா தான் இருக்குது. ஸோ புரதங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் நிறையா நம்ம நேஷனல் இன்ஸ்டியூட் சொன்னதை விட புரதங்கள் இவங்க கொஞ்சம் அதிகமாக ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இன்னொரு பாதி பிளேட் இருக்குது இல்லைங்களா? ஸோ அது வந்து காய்கறிகளும் பழங்களும் கலந்து எடுத்துக்கங்க. ஸோ பழங்கள் அதிகமாக வேணாம்னா காய்கறி பழங்கள் சேர்ந்து அரை பிளேட். ஸோ அரை பிளேட் காய்கறி பழங்கள், கால் பிளேட் மாவுச்சத்து, கால் பிளேட் வந்து புரதங்கள். இது ஓரளவுக்கு டீசெண்டான ஒரு ரெக்கமெண்டேஷனாக தான் இருக்குது. ஸோ ஓரளவுக்கு WHO இவங்கெல்லாம் சேர்ந்து ஃபைனலாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மாவுச்சத்து ஒரு நம்ம உணவுக்கு தேவையான ஒரு நாளுக்கான ஒட்டுமொத்த சத்தில் 40லேருந்து 50% சத்துக்களை மாவுச்சத்து கார்போஹைட்ரேட்ஸ் கொடுக்கலான்னு, ஒரு 30% வந்து உங்களுக்கு கொழுப்புலேருந்தும் 20% புரோட்டீன் புரதத்துலேருந்து வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10% மேலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து ரெக்கமெண்டேஷன். இதெல்லாம் ஓகேவானா ஓரளவு ஓகேவாக தெரியுது. இருந்தாலும் இதில் சில சிக்கல்கள் இருக்குது. என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தற்போது அதிகமாகக்கூடிய பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை, டைப் 2 சர்க்கரை நோய், உடல் பருமன், ஃபேட்டி லிவர், PCOD இதெல்லாம் ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு. ஸோ ஒரு பேலன்ஸ் டயட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் உங்களுக்கு வந்து இது பொருந்தாது. சரிங்களா? இப்போ நம்ம ஊரில் ஒரே நாடு ஒரே திட்டம் அப்படிங்கிற மாதிரி எல்லா ஊருக்கும் உலகம் ஃபுல்லாக ஒரு பேலன்ஸ் டயட்டுங்கிறது ஒத்துருமா? உலகம் ஃபுல்லாக எல்லோரும் ஒரே ட்ரெஸ்ஸு ஒரே சாப்பாடு, சரிங்களா, எல்லாம் ஒரே மாதிரி எல்லாமே பண்ண முடியுமா? அது பண்ண முடியாது இல்லைங்களா? ஒவ்வொருத்தரோட தேவை ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் பேலன்ஸ் டயட் அப்படிங்கிற கான்செப்டே அதில் எனக்கு கூட மாற்று கருத்துக்கள் இருக்குது. ஸோ அவங்க அவங்களோட பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். ஸோ உடல் பருமன் இருக்குது, சர்க்கரை நோய் இருக்குன்னா அவங்களும் இதே பேலன்ஸ் டயட்டே சாப்பிட்ணும். அவன் ஆல்ரெடி மாவுச்சத்தை ப்ராசஸ் பண்ண முடியாமல் அவதிப்படுறாங்க. அவங்ககிட்ட போய் இன்னும் கொஞ்சம் நீங்கள் இல்லை மாவுச்சத்து நீங்கள் வந்து 12 போர்ஷன் சாப்பிடுங்க, 365 கிராம் தானியங்கள் சாப்பிட்றது அப்படின்னு சொல்கிறது கொஞ்சம் அபத்தமான அறிவுரையாக இருக்குது. ஸோ அதனால் பேலன்ஸ் டயட் அப்படிங்கிறது என்னென்னா, அவங்க அவங்களுக்கு எது பேலன்ஸ் கொடுக்குதோ, அவங்க அவங்க உடம்பை எது சரியாக பார்த்துக்குதோ அதுதான் பேலன்ஸ் டயட். ஸோ அதனால் சர்க்கரை நோய் இருக்கிறவங்க ஒரு மாதிரி எடுக்கணும், அல்லது வேறு விதமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க, உடல் பருமன் இருக்கிறவங்க ஒரு மாதிரி எடுக்கணும். ஸோ எல்லாத்துக்கும் பொதுவாக இதுதான் பேலன்ஸ் டயட்டுங்க, உலகத்தில் இருக்கிற எல்லோரும் இதாங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுல லாஜிக் இல்லை.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
சரி டாக்டர், அறிவு போட்டது போதும், விஷயத்துக்கு வாங்க, மெயின் காணொலிக்கு வாங்க. எல்லோரும் இப்போ என்ன சாப்பிட்றது? எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு எந்த நோயும் இல்லை, என்ன சாப்பிட்றது? என்னோட ரெக்கமெண்டேஷன் நான் சொல்கிறேங்க, 3 வேளையும் மாவுச்சத்து வேணாம் அப்படிங்கிறது என்னோட ரெக்கமெண்டேஷன். ஸோ காலையில் நீங்கள் ஒரு நார்மலாக பேலன்ஸ்டாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சா காலையில் மாவுச்சத்தை விட்டுருங்க. சரிங்களா? நட்ஸு சாப்பிடுங்க, வேர்க்கடலை சாப்பிடுங்க, தேங்காய் சாப்பிடுங்க, முட்டை சாப்பிடுங்கன்னா முட்டை சாப்பிடுங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் காலையில் எடுத்தோடனே பொங்கல், இட்லி, தோசை, உப்புமா வேண்டாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் எடுத்துக்கலாம்.
மதியம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாவுச்சத்தும் காய்கறிகளும் சரிசமமான அளவில் இருக்குது. நான் எப்போவுமே சொல்கிறது தான். ஸோ நீங்கள் ஒரு கப்பு சாதம் சாப்பிட்றீங்க அல்லது சிறுதானியம் என்ன சாப்பிட்டாலும் சரி, நீங்கள் பிரியாணியே சாப்பிட்டாலும் சரி, அதுக்கு ஈக்குவலான அளவு காய்கறி கீரைகள் கூட்டு பொரியலாக சாப்பிட்டுங்க. அது கூட புரதங்கள், அது கூட மேபி ஒரு முட்டையோ அது மாதிரி ஏதோ, அல்லது வேறு ஏதோ ஒரு சுண்டல் அந்த மாதிரி ஏதோ ஒரு புரதங்கள் கட்டாயம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஆனால் மெயினாக சாப்பாடும் காய்கறிகளும் அல்லது கீரைகளும் சரிசமமான அளவில் இருக்கணும். அது கூட கொஞ்சம் பால் பொருட்கள், தயிர் அந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் எடுத்துக்கலாம். இரவு உணவாக உங்களுக்கு அதே மாதிரி எப்படி மத்தியானம் மாவுச்சத்தும் காய்கறிகளும் சரிசமமான அளவில் எடுத்தோமோ அதே மாதிரி மாவுச்சத்தும் புரதங்களும் சரிசமமான உணவில் எடுத்தால் கரெக்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதாவது இப்போ நீங்கள் 5 தோசை 6 தோசை அப்படின்னு சாப்பிட்றதுக்கு பதிலாக அது நான்ஸ்டிக்கில் போட்டு நல்லா ஆயிலே இல்லாமல் அப்படின்னு 5 தோசை சாப்பிட்றதுக்கு பதிலாக 2 தோசை சாப்பிடுங்க, அதோட 2 முட்டை சாப்பிடுங்க. அல்லது ஒரு பவுல் சிக்கன் சாப்பிடுங்க, அதோட 2 சப்பாத்தி சாப்பிடுங்க. அல்லது சைவமாக ஒரு சுண்டல் நல்லா ஒரு கப் எடுத்துகிட்டு அது கூட 2 சப்பாத்தியோ அல்லது 2 தோசையோ அல்லது ஒரு சிறுதானிய தோசையோ ஏதோ ஒன்று சம்திங் சாப்பிடுங்க. ஒரு ராகி பொங்கல் சாப்பிடுங்க. சம்டைம்ஸ் இதை மாற்றவும் செய்யலாம். ஃபார் எக்ஸாம்பிள் காலையில் நான் மாவுச்சத்து இல்லாத ஐட்டம் சொன்னேன். நீங்கள் காலையில் இந்த மாதிரியான புரதம் ப்ளஸ் மாவுச்சத்து எடுத்துகிட்டு நைட்டு கூட ஏதாவது நட்ஸு, தேங்காய் அந்த மாதிரி சாப்பிட்டு படுக்கலாம், தவறில்லை. பழங்கள் மிதமான லெவலில் எடுக்கலாம் பொதுவாக. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு எந்த பிரச்சனையும் இல்லாதவங்க ஒரு 150-200 கிராம் முழு பழங்களாக எடுங்க. பழ ஜூஸ் வேணாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் ஒல்லியாக இருக்கிறவங்கள தவிர மற்றவங்க உங்களுக்கு இந்த உலர் பழங்கள் மாதிரியான ட்ரை ஃப்ரூட்ஸ் பெருசாக வேணாம். மற்றபடி ஸ்நாக்ஸு எப்போயாச்சும் எடுங்க. சும்மா அப்படியே அடிக்கடி ஸ்நாக்ஸ் வந்து எடுக்க வேண்டாம். சும்மா ஏதோ ஒரு எண்ணெயில் பொரிச்சதோ இந்த ஸ்நாக்ஸ் அதெல்லாம் வந்து நான் சாப்பிடவே தொடவே தொடாதீங்க, பிஸ்கட்டு சிப்ஸ்லாம் சாப்பிடவே சாப்பிடாதீங்கன்னு சொல்ல. அது வந்து கொஞ்சம் ஒரு சுவை சார்ந்த ஒரு சந்தோஷமாக சாப்பிடக்கூடிய ஒரு உணவு. அது வந்து அடிக்கடி வேண்டாம். ஒரு மாதம் இருக்க மாதம் 2 நாள் வந்து சாப்பிடுங்க, தவறு கிடையாது. ரொட்டீனாக வந்து அது வந்து தினமும் வாங்கி வச்சுக்கிட்டு ஸ்நாக்ஸ் வகைகள் சாப்பிட்றது கட்டாயம் வந்து பிரச்சனை தான். ரொம்ப பேலன்ஸ் டயட்டுனா நீங்கள் வந்து நிறைய இவ்வளோ கலோரிகள் இவ்வளோ கிராம் அப்படின்னு நீங்கள் அளந்துலாம் சாப்பிட வேணாம். சரிங்களா? ஒரு பிரச்சனை இருக்கிறவங்க தவிர மற்றவங்களாம் நீங்கள் அளந்து சாப்பிடணும்னு சொல்ல, ஓரளவுக்கு ஒரு போர்ஷன் உங்களுக்கு பசி அடங்கும் வரை எடுத்துக்கிட்டு இந்த ஒரு சரிசமமான அளவுகள், நான் சொன்ன மாதிரி ஒரு மத்தியானம் சாப்பாட்டையும் காய்கறிகளும் சரிசமமான அளவு, ஒரு இன்னொரு வேளை உணவு சாப்பாடும் புரத உணவுகளும் சரிசமமான அளவு, சிம்பிள். சரிங்களா? நீங்கள் இவ்வளோ ரைஸ்னால் இவ்வளோ சிக்கன், இவ்வளோ சப்பாத்தினா இவ்வளோ சுண்டல், அது மாதிரி எடுத்துக்கிட்டால் போதும். நீங்கள் என்னையும் மெஷர் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அன்லஸ் பிரச்சனை இருந்தாலும் ஒழிய. சரிங்களா? இந்த மாதிரி எடுத்துக்கிட்டாலே ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு தேவையான நுண் சத்துக்கள், மற்ற புரதங்கள், மற்ற ஆரோக்கியமான கொழுப்புகள் எல்லாமே தேவையான அளவு கிடைச்சிடும். ஸோ நான் சொன்ன உணவு முறையில் காலையில் ஆரோக்கியமான கொழுப்புகள் கிடைச்சிருது, மத்தியானம் நல்ல மிதமான அளவு மாவுச்சத்தும் நல்ல காய்கறி கீரைகள் கிடைச்சிருது, நைட்டு நல்ல புரதங்கள் கிடைச்சிருது. அவ்வளோதான். நடுவில் கொஞ்சம் பழங்கள் எடுக்கிறீங்க, மாவுச்சத்து குறைக்கிறீங்க, ரிஃபைன்டு கார்ப்ஸ் குறைக்கிறீங்க, சர்க்கரை வகைகள் குறைக்கிறீங்க, போதுமானது. இதுலேயே உங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான உணவு முறை உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ எந்த பிரச்சனையும் இல்லைன்னா இதை ஃபாலோ பண்ணாவே போதும். நீங்கள் ஒரு ஆரோக்கியமான ஒரு பேலன்ஸ்ட் சரிவிகித உணவு முறை உங்களுக்கு கிடைக்கும்.